இன்றைக்கி நம்ம ட்ரை ஃப்ரூட் ரோல் தாங்க செய்ய போகிறோம். இன்றைக்கி கீ இல்லாமல், ஜாகரி இல்லாமல், கேஸே இல்லாமல் ரொம்ப டேஸ்டியான ட்ரை ஃப்ரூட் ரோல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துலாம். அதுக்கு நான் இன்றைக்கி வந்து சில பல நட்ஸ் வகைகளும் சில பல ட்ரை ஃப்ரூட்ஸும் எடுத்திருக்கேங்க. முந்திரி, பாதாம், அதுக்கடுத்து நடக்கடலை, அதுக்கடுத்து கருப்பு கிஸ்மிஸ், மஞ்சள் கிஸ்மிஸ், கொஞ்சமாக வந்து அத்திப்பழம், பேரிச்சப்பழம், இது எல்லாமே நான் எடுத்திருக்கேங்க. இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வால்நட் வேணால் எடுத்துக்கலாம், பாதாம், பிஸ்தா வேணால் எடுத்துக்கலாம், வேறு எனி ட்ரை ஃப்ரூட்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், நீங்கள் யூஸ் செஞ்சுக்கலாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் என்ன செய்றீங்கன்னா, நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க அந்த ட்ரை நட்ஸ் இருக்கு இல்லையா, பாதாம், முந்திரி, அடுத்ததாக வந்து நடக்கடலை, இதை மட்டும் என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா நைஸாக பவுடரில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. மிக்சியில் சேர்த்து நல்லா பவுடர் அரைச்சி எடுத்துக்கோங்க, ஓகேங்களா. இந்த மாதிரி லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த மாதிரி அரைச்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கு பெர்ஃபெக்டாக உங்களுக்கு கிடைக்கும், ஓகேங்களா. இந்த பவுடரை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு அடுத்ததான் வந்து அதே மிக்சி ஜாரில் அத்திப்பழமும் கிஸ்மிஸ் பழமும் இருக்கு இல்லையா, அதை மட்டும் நம்ம லைட்டாக போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துடலாங்க. ஏன்னா இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், டேட்ஸ் வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அதனால் இதை ஃபஸ்ட் நம்ம ஒரு தடவை அரைச்சி எடுத்துட்டு இது கூட நம்ம டேட்ஸும் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோங்க. இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துட்டோம் இல்லையா. இதில் இப்போ என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா, நம்ம ஆல்ரெடி பவுடர் பண்ணி வச்சுருக்கோம்ல, பாதாம், முந்திரி, நடக்கடலை எல்லாம் பவுடர் பண்ணி வச்சுருக்கோமா, அதை வந்து உள்ளே சேர்த்துட்டு இதையும் என்னது செய்கிறீங்க, ஒரு தடவை ஓட்டி எடுத்து வந்துடுங்க. மிக்சியில் போட்டு ஓட்டி எடுத்து வந்துடலாங்க. அவ்வளோதான், நமக்கு வந்து நம்மளுடைய பேஸ் ட்ரை ஃப்ரூட் ரோலோட பேஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் உருட்டுனீங்கன்னா உங்களுக்கு அழகாக உருட்டி வரணும். அதே சமயத்தில் பாருங்கள் எப்படி அழகாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம எண்ணெய் சேர்க்கல, நெய் சேர்க்கல, அடுப்பில் வைக்கல, நம்ம எந்த விதமான ஸ்வீட் ஐட்டம்ஸ், அதாவது ஜாகரியோ இல்லை சுகரோ இல்லை நாட்டு சர்க்கரையோ எதுவுமே நம்ம சேர்க்கலைங்க. அந்த அத்திப்பழம், அடுத்ததான் வந்து அந்த கிஸ்மிஸ் பழம், அடுத்ததான் வந்து பேரிச்சம்பழம், இதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்வீட்னஸே நமக்கு தாராளமாக போதுங்க. இப்போ நான் லைட்டாக நம்ம வந்து அந்த செஞ்சு வச்சுக்கோம் இல்லையா, அரைச்சி வச்சுக்கோம்ல, அதை எடுத்து இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப்பில் உருட்டிட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக நடக்கடலை இருக்குல்ல, வேர்க்கடலை, அதை வந்து லைட்டாக க்ரஷ் பண்ணி எடுத்துருக்கீங்க. அதை அப்படியே அழகாக மேலே ரோல் மேலே மட்டும் போட்டுட்டு இந்த மாதிரி அழகாக ரோல் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா நம்மளுடைய சூப்பரான டேஸ்ட்டில் அட்டகாசமான சுவையில் அடுப்பே இல்லாமல் ஹெல்த்தியான ஒரு ட்ரை ஃப்ரூட் ரோல் வந்து சூப்பராக தயாராகிடுச்சிங்க. அவ்வளோதான். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புகிறேன். இதை அழகாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இது உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. உங்கள் குழந்தை ரொம்ப லீனாக இருந்தாங்க அப்படின்னா இந்த ஃப்ரூட் மிக்சர் இருக்கு இல்லையா, இதை கொடுத்துட்டு இது கூட ஒரு கிளாஸ் பால் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு செம்மையாக வெயிட் போடும், ஓகேங்களா. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாக்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.